ஏன்னா ஒரு எதிரியா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தா சோறு போட்டு விசிறி விடுற பழக்கம் தான் தேமுதிக தொண்டன்ட்டு ஒரு பழக்கமா இருக்கே தவிர இந்த மாதிரி ஈனமான செயல் வந்து யாருமே எல்லா மீடியாவும் நம்ம குறை சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் செய்யற தர்மத்துக்காக தான் நாங்க அவருக்கு ஒரு தொண்டனா இருந்திருக்கோம். ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சிக்கு உள்ள மீடியாக்கள் மாத்திரம்தான் கேப்டனை வந்து மிகப்பெரிய ஒரு சித்தரிச்சு ஒரு பைத்தியக்காரனா ஒரு கோமாளியா டெய்லி காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த FLASH MEDIA group ஃபுல்லா ஒரு யூனிட்டா உட்காந்துக்கிட்டு வர்றவங்களுக்கு வந்து கேப்டனுடைய அருமை பெருமை எல்லாம் அவங்களும் கேட்டு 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 இருந்தாருன்னா எவன் செருப்பை போட்டாலும் அவனை அந்த இடத்துலயே கொன்னு அடிச்சிருப்பாரு. அந்த எழுச்சியாவை ஆரம்பத்துல இருந்து போய் உங்க படத்துக்கு வந்து நீங்க ரசிகரா, உங்க ரசிகர் தளபதி ரசிகர் இல்லாத முன்னாடி உங்களுக்கு ரசிகரா இருந்ததெல்லாம் யார் சார்? கேப்டனுடைய ரசிகர் தான் சார் ரசிகரா இருந்தோம். பாத்தீங்கன்னா திருமாவளவனுக்கு பிறந்தநாள் வருது, அவருக்கு நீங்க விசஸ் பண்றீங்க. அதுக்கு கேப்டனுடைய அரசியல் அழிவுக்கு காரணம் முக்கியமான காரணம் வந்து மீடியா தான் சொல்றாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் மீடியா தான், நான் இல்லைன்னு சொல்லலை. மீடியா போர்வையில உள்ள ஒரு சில திருடர்கள்னாலதான் கேப்டனுடைய அழிவு காரணங்கிறது எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நம்ம பொதுவாக பார்த்தா எல்லா மீடியாவும் நம்ம குறை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சிக்கு உள்ள மீடியாக்கள் மாத்திரம்தான் கேப்டனை வந்து மிகப்பெரிய ஒரு சித்தரிச்சு ஒரு பைத்தியக்காரனா ஒரு கோமாளியா ஒரு குடிகாரனா சித்தரிச்ச காரணமே யாருன்னா ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் உள்ள மீடியா மாத்திரம்தான். மிச்சப்படி பொதுத்தரமா நடுத்தரமான உள்ள மீடியாக்கள் யாரும் கேப்டனை வந்து கொண்டு போகல. அதே மாதிரி மீம்ஸ் போட்டது எல்லாமே யூடியூப் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்காக எல்லா யூடியூப் மக்களும் அப்படி யாருமே பண்ணல. அதுவுமே ஆளுங்கட்சி யூடியூப் ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்குள்ள அந்த ஆர்ஐடிபி ஐடி விங்னு சொல்ற ஒரு குரூப் இவங்கெல்லாம் சேர்ந்துதான் கேப்டனை வந்து ஒரு தடவை அடிச்சாருமே திருப்பி திருப்பி அடிச்சு அடிச்சு அவர் அடிச்சாரு அடிச்சாருன்னு சொல்லி திருப்பி திருப்பி போட்டு மக்களை வந்து கொண்டு போய் காட்டிட்டாங்க. அப்படியே அவங்க காட்டினாலும் மக்கள் வந்து அதை நம்பிட்டாங்க. அதுதான் மிகப்பெரிய தப்பு. மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு முட்டாளா இருக்க போய் தானே அவங்க சொல்றதை நம்பியிருந்தாங்க. இப்ப மாத்திரம் எப்படி கேப்டன் வந்து நல்லவன் சொல்லி நம்புறாங்க? காரணம் அதே மீடியா தானே. அதனால எல்லா மீடியாவும் நம்ம கண்டிப்பா குறை சொல்லக்கூடாது. எத்தனையோ மீடியாக்கள் இப்ப உள்ள யூடியூப்னாலதான் நான் சொல்றது வந்து பிப்டி பர்சன்ட் நாங்க வந்து கேப்டனுடைய ஒரு தொண்டரா உயிர் கொடுக்குற தொண்டரா இருக்கிறோம், உயிர் கொடுக்குற ஒரு ரசிகரா இருக்கோம் அப்படின்னா காரணம் எங்களுக்கு தெரியும் கேப்டன்னா எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளவு நல்லவர், அவர் மாதிரி எத்த அவர் எத்தனை பேர் வாழ வச்சிருக்காரு, அவருடைய நடிப்புக்காகவும் ஒரு சினிமாவுடைய ஒரு ஃபைட்டுக்காகவும் நாங்க வந்து அவருக்கு தொண்டனா ஆகல. அவர் செய்யற தர்மத்துக்காக தான் நாங்க அவருக்கு ஒரு தொண்டனா இருந்திருக்கோம். அவர் என்ன செய்வாருங்கிற எங்க ரசிகர்களுக்கு மாத்திரம்தான் தெரியும், பொதுமக்களுக்கு தெரியலன்னு சொன்ன காரணம் வந்து அந்த நல்லது தெரியாத காரணமாக்குறது அந்த மீடியாக்கள் தான். அந்த மீடியாக்கள்னா எல்லா மீடியாக்களும் நம்ம குறை சொல்ல வேணாம். ஏன்னா இப்ப உள்ள மீடியாக்கள்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஒரு ஆளுங்கட்சி தப்பு பண்ணாங்கன்னா எதிர்கட்சி தப்பாங்கன்னா அதை சுட்டி காட்டுறதுக்கு இன்னைக்கு யூடியூப் வந்துருச்சு. இப்ப யாருமே வந்து ஒரு நியூஸ் சேனலோ அதை பண்ண சொல்லி யாரும் பார்த்து நம்ப மாட்டேங்காங்க. இன்னைக்கு ஏகப்பட்ட யூடியூப் சேனல் வந்து எல்லாமே நல்லது பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கேப்டன் வந்து முக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் போய் மக்கள்கிட்ட ரீச் பண்ணதுக்கு காரணம் யூடியூப் சேனல்காரங்கள் மாத்திரம் தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? உதாரணத்துக்கு வந்து பிஹைண்ட் வுட்ஸ், ஆதான் எல்லாருமே இருக்காங்க. இன்னைக்கு இந்த RSA FLASH MEDIA பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கேப்டன் பொங்கல் அன்னைக்கு போனேன். எல்லா டெய்லி காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த FLASH MEDIA குரூப் ஃபுல்லா ஒரு யூனிட்டா உட்காந்துக்கிட்டு வர்றவங்களுக்கு வந்து கேப்டனுடைய அருமை பெருமை எல்லாம் அவங்களும் கேட்டு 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 போட்டு இந்த மாதிரி ஒரு மீடியாக்கள் இருக்க போய் தான் கேப்டனுடைய கேப்டன்னா யாரு, அவர் மக்களுக்கு என்னென்ன பண்ணியிருக்காரு, என்னென்ன செஞ்சிருக்காருன்னு சொல்லி மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணது காரணமே உங்களை மாதிரி மீடியா தான். அதனால ஒரு தேமுதிகவுடைய ஒரு சாதாரண ஒரு தொண்டன் சார்பாக உங்க யூடியூப் மீடியா அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை திருப்பி உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு சின்ன ஒரு vijay ரசிகர்களுக்கும் தளபதி அவர்களுக்கும் ஒரு சின்ன எங்களுடைய தேமுதிக சார்பாக ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். உங்களோட மேல செருப்பை கொண்டு அடிச்சிட்டாங்கன்னு எல்லாருமே சொல்றாங்க, டிவிலையும் காட்டினாங்க. அது சத்தியமாக எந்த ஒரு தேமுதிக தொண்டனா இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு ஈனமான செயலை யாருமே நாங்க செஞ்சிருக்க மாட்டோம். ஏன்னா ஒரு எதிரியா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தா சோறு போட்டு விசிறி விடுற பழக்கம் தான் தேமுதிக தொண்டன்ட்டு ஒரு பழக்கமா இருக்கே தவிர இந்த மாதிரி ஈனமான செயல் வந்து யாருமே நாங்க பண்ணியிருக்க மாட்டோம். இதே கேப்டனா இருந்தாருன்னா எவன் செருப்பை போட்டாலும் அவனை அந்த இடத்துல கொன்னு அடிச்சிருப்பாரு. அந்த மாதிரி கேப்டனுடைய மனிதன், கேப்டனுடைய எவ்வளியோ அவ்வளிதான் தொண்டர்களும். ஏன் ஆனா உங்க மேல கண்டிப்பா எங்க தேமுதிக ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கோபங்கள் thalapathy vijay மேல இருக்கு. ஏன் இருக்கு அப்படின்னா, நீங்க யாரு, நீங்க வேற யாரும் கிடையாது, நீங்க எங்க தம்பி, நாங்க நீ உங்க அண்ணங்கள், நாங்க தேமுதிகங்கிறது யாரு, உங்க அண்ணன், நீங்க எல்லாம் எங்க தம்பி. உங்களை எங்க தம்பி கேப்டன் எவ்வளவு இதா வச்சிருந்தாருன்னு தெரியுமா? செந்தூர பாண்டிய படத்துல நீங்க எல்லாம் சாதாரண ஒரு இதா இருக்கும்போது நாங்க சொல்லல, அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் கேப்டன் இது வரைக்கும் ஒரு வாரத்தை ஒரு நாள் கூட ஒரு வாரத்துக்கு கூட captain vijay thalapathy vijayக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன், அவரை நான் தான் நடிக்க வச்சேன்னு இது வரைக்கும் கேப்டன் இது வரைக்கும் யார்ட்டையும் எந்த வித பேட்டிலையும் சொன்ன யாருமே ஒரு பேட்டி எடுத்துக்காரங்க கிடையவே கிடையாது. thalapathy vijay தான் சொல்லியிருக்காங்க, எஸ் ஏ சந்திரசேகர் தான் தன்னுடைய வாயால captain vijay வாழ வச்சது vijayakanth தான் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீயா ஒரு படம் பண்ணி கொடுத்து நம்மளுடைய தம்பியை கஷ்டப்படுறானே அவனை ஒரு பெரிய ஆளாக்குவோம்னு சொல்லிட்டு உங்களை எல்லார்கிட்டையும் ரெக்கமெண்ட் பண்ணி செஞ்சு ஒரு நல்ல ஒரு பொசிஷனை கொண்டு வந்து கேப்டனுடைய ரசிகர்களுக்கு வந்து உங்களை ஒரு தம்பியா இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு உங்களை கொண்டு வந்து ஒரு பெரிய ஆளாக்கி பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாப்ல. அதே மாதிரி ஒரு ஜாக்குவார் தங்கம் கூட ஒரு சில interviewல கொடுத்திருந்தாப்ல. அவருடைய ஜிம் ஜிம்முக்கு வந்து திறப்பு விழாவுக்கு பார்த்தீங்கன்னா vijayakanth கூப்பிட போயிருக்காங்க. vijayakanth கூப்பிட போகும்போது அவர் சொல்லியிருக்காரு, அண்ணே உங்களையும் கூப்பிடுறேன், vijayயும் அதே மாதிரி கூப்பிடுறேன்னு சொன்னதுக்கப்புறம் vijayakanth என்ன சொல்லியிருக்காரு, vijay வந்தாருன்னா நீங்க எனக்கு போஸ்ட் கீஸ்ட் எதுவுமே அடிக்க வேணாம், தம்பி vijay தான் வளர்ந்து வந்துட்டு இருக்காரு, அதனால vijayக்கு போஸ்ட் அடிச்சு அவனை பெரிய ஆளாக்குங்க அப்படின்னு சொல்லி உங்களை தூக்கி விட சொல்லி மிகப்பெரிய ஒரு ஆசையில நண்பரா வளர்த்து விடணும்னு நினைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு குரு, அண்ணனை தாண்டி ஒரு உங்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி நீங்க எல்லாம் கேப்டனா பார்க்க வேண்டிய thalapathy vijay அவர்களே. ஆஹ் ஆனா நீங்க என்ன பண்ணீங்கன்னா, கேப்டன் அவ்வளவு நாள் ஒரு உடல்நிலை சரியில்லாம மிகப்பெரிய ஒரு கஷ்டத்துல கடத்திருக்காரு அப்படின்னா, மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன், முதலமைச்சர், இட எதிர்கட்சி தலைவர், இப்படி எல்லாருமே வீட்டுல வந்து பாத்துட்டு போறாங்க. நீங்க என்னைக்கா ஒரு நாள் வந்து கேப்டன் வந்து பாத்திருக்கீங்களா? உங்க அப்பா எத்தனை நாள் வந்து உங்களை வீட்டுல வந்து கேப்டனை பாத்துட்டு போயிருக்காரு. அதே போல ஆஸ்பத்திரியில இருக்கும்போது ஒரு அறிக்கையை நீங்க விட்டுருந்தா போதும், நீங்க நேர்ல கூட வந்து பாத்துருக்கணும்னு அவசியமே இல்லை. நேரடியா வந்து ஒரு அறிக்கை வந்து இந்த மாதிரி அண்ணன் உடம்புல சரியில்லை, அவர் உடல்ல பெற்று திரும்பி வரணும்னு சொல்லி நீங்க ஒரு அறிக்கை விட்டுருந்தா கூட தேமுதிக தொண்டர்கள் எல்லாமே உங்க பின்னாடி நாங்க இருந்திருப்போம். சரி, அதையும் விட்டு பிறந்த நாளுக்கு பாத்தீங்கன்னா எல்லாருமே விசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அது விசஸ் பண்ணுவீங்கன்னு பார்த்தா நீங்களும் விசஸ் பண்ணல. சரி, நீங்க யாருக்குமே பண்ணல அப்படின்னு நாங்களும் பொதுவான ஆளுன்னோம். ஆனா எங்க கேப்டன் பிறந்த நாளுக்கு முடிஞ்ச அடுத்த நாள் பாத்தீங்கன்னா திருமாவளவனுக்கு பிறந்த நாள் வருது, அவருக்கு நீங்க விசஸ் பண்றீங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சீமானுக்கு பிறந்த நாள் வருது, அவருக்கு நீங்க விசஸ் பண்றீங்க. திருமாவளவன் சீமான்லாம் யாரு சார் உங்களுக்கு சொல்லுங்க பார்ப்போம். நாங்க உங்களுக்கு மெயினா திருமாவளவன் சீமான் உங்களை உங்களை வளர்த்து விட்டாரா? அவங்களுக்கு உங்களுக்கு என்ன சார் சம்பந்தம் இருக்கு? திருமாவளவன் சீமான்லாம் உங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, ஏது பண்ணியிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். கேப்டன் தொண்டர்கள் தான் சார் உங்களுக்கு கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஒரு எழுச்சியாக ஆரம்பத்துல இருந்து போய் உங்க படத்துக்கு வந்து நீங்க ரசிகரா, உங்க ரசிகர் தளபதி ரசிகர் இல்லாத முன்னாடி உங்களுக்கு ரசிகரா இருந்ததெல்லாம் யார் சார்? கேப்டனுடைய ரசிகர் தான் சார் ரசிகரா இருந்தோம். கேப்டன் தான் சார் உங்களுக்கு உதவி பண்ணாரு. அந்த நன்றியை மறந்துட்டு நீங்க அவங்களுக்கு மாத்திரம் ஒண்ணு வாழ்த்துக்கள் சொல்றீங்கன்னு சொல்லும் போதுதான் சார் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன கஷ்டங்கள் இருந்துச்சே தவிர, நாங்க வந்து இப்ப அஜித் கூட கேப்டன் வந்து இறந்ததுக்கு வரல, நாங்க வந்து ஃபீல் பண்ணவே இல்லை. ஏன்னா அவருடைய கேரக்டர் அப்படியே நாங்க விட்டுட்டோம். ஆனா நீங்க வரலன்னு சொன்னா நாங்க ஏன் கோவப்படுறோம்னா அதுதான் சார் எங்களுக்கு உணர்வு. ஒரு தம்பிங்கிற உங்களுக்கு கேப்டன் வந்து அண்ணன்கிற உணர்வு இருக்கோ இல்லையோ, நீங்க வந்து தளபதிங்கிறது கேப்டனுடைய தம்பிங்கிற உணர்வு எல்லா ஒரு தேமுதிக தொண்டர் மனசுலயும் இருக்கு. அதனாலதான் சார் நாங்க கோவ கோவப்பட்டோம். இன்னும் கோவத்துலதான் சார் இருந்தோம். மிச்சப்படியும் உங்களை வர்றவங்களை வந்து நாங்க மரியாதை இல்லாம உங்களை நடத்துறதோ, உங்க மேல செருப்பு கொண்டி அடிச்சு உங்களை அசிங்கப்படுத்துறதோ, அந்த மாதிரி ஈனமான செயல் வந்து கண்டிப்பாக தேமுதிக தொண்டர்கள் யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க சார். கூட்டத்துல ஏதாவது ஒரு சில தவறுகள் வேற ஏதாவது கூட்டத்துல இருக்கவங்க பண்ணியிருப்பாங்க. அப்படியே ஏதாவது தவறுகள் அது நடந்திருந்தாலும் தேமுதிக சார்பாக ஒரு சாதாரண ஒரு கேப்டனுடைய ரசிகர் சார்பாகவோ vijay அவர்களுடைய பாதம் தொட்டு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க சார். அதுக்கப்புறம் பிரபாகரன் அவர்கள் இந்த மாதிரி இளைஞர்கள் வரிசையில வரும்போது நீங்களும் ஒரு தலைமை தலைவரா பதவி ஏற்று நீங்களும் தேமுதிக வழி நடத்தணும் தான் நாங்கெல்லாம் ரொம்ப ஆசையோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால பிரபாகரன் அவர்கள் வந்து கூடிய சீக்கிரம் ஒரு தேமுதிகவை தலைவராகி இந்த பாராளுமன்ற தேர்தலில் விருதுநகர் தொகுதியில நீங்க மறுபடியும் உளுந்தூர்பேட்டை அவங்களை நம்பி மக்கள் கண்டிப்பா நீங்க போயிட வேணாம், அவங்க உங்களை ஏமாத்திடுவாங்க. நீங்க எங்க மாவட்டமாகிய விருதுநகர் தொகுதியில வந்து கண்டிப்பாக போட்டியிடுங்க, நாங்க உங்களை காப்பாத்துறோம். கேப்டன் பிறந்த சொந்த மாவட்டம் விருதுநகர் மாவட்டம். விருதுநகர் மாவட்டம் என்னைக்கும் உங்களை கைவிட மாட்டோம் தேமுதிகவை. அதனால vijay பிரபாகரன் அவர்கள் கண்டிப்பாக எம்பி தொகுதியில வந்து நீங்க விருதுநகர் மாவட்டம் தொகுதியில வந்து நின்னுங்க, உங்களை வெற்றி பெற வைக்கிறதா எங்களுடைய முக்கியமான குறிக்கோள். கேப்டனுடைய ஆசையை வந்து கண்டிப்பாக உங்க ஒரு ஊர்ல நீங்க நிறைவேற்றணும். மக்களாகிய நாங்களும் தொண்டர்களாகிய நாங்களும் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதனால கேப்டனுடைய புகழ் வளர்ச்சி இனிமேந்து மிகப்பெரிய வளர்ச்சி வளர்றதுக்கு பிரேமலதா அண்ணி அவர்களும் நம்ம பிரபாகரன் அவர்களும் மிகப்பெரிய ஒரு இது பண்ணணும். அதே மாதிரி சண்முக பாண்டி அவர்களும் கேப்டன் ஆஹ் மாதிரி மிகப்பெரிய சினிமாவில் ஒரு பெயர் எடுத்து பெரும் புகழ் வரணும்னு நாங்க ரொம்ப ஆசைப்படுறோம். அதே மாதிரி அண்ணி அவர்கள் வந்து கேப்டன் விட்ட பணியெல்லாம் நீங்க மறுபடியும் செய்யணும். யார் யார் என்ன குறைகள் சொன்னாலும் நீங்க தயவு செய்து அதை பெருசா எடுத்துக்கிறாதீங்க. தேமுதிக எவ்வளவு தூரம் கீழே இறங்கியிருக்கோ அவ்வளவு தூரம் அசுர வளர்ச்சி வந்து கேப்டன் வந்து கடவுளா மாறி இருக்காரு. கடவுளா மாறினவர் கண்டிப்பாக தேமுதிகவை மிகப்பெரிய ஒரு இடத்த கொண்டு வருவாரு. அது எல்லாருடைய மக்கள் மனசுலயும் இருக்கு, தொண்டருடைய மனசுல இருக்கு. அந்த தொண்டருடைய ரசிகர்களுடைய மனசை அறிஞ்சு கேட்டு நீங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் நாங்க எல்லாரும் சந்தோஷப்படுறோம். நீ வந்து தேமுதிகவை அழிக்க வந்து கஷ்டம்தான். ஏன்னா கேப்டன் வந்து க மனிதனா இருந்தவர் இப்ப கடவுளா மாறிட்டாரு. அழிக்க நினைச்சவனா கேப்டன் பார்த்து அழிச்சிருவாரு. அதனால அன்னியார் அவர்கள் வந்து கேப்டனை மிகப்பெரிய ஒரு நல்ல வழிபடுத்தி நடத்தி கொண்டு போகணும்னு ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப நன்றி.